Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர், பதிவறை எழுத்தர், இரவு காவலர் பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மூன்று விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. அலுவலக உதவியாளர், பதிவறை எழுத்தர், இரவு காவலர். அலுவலக உதவியாளர் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அனுபவம் தேவையில்லை. எட்டாம் வகுப்புக்கு மேல் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, any degree, diploma, B BTech, I T I முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர், ரெக்கார்டு கிளார்க்கு. ஸோ இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பத்தாம் வகுப்புக்கு மேல் பன்னிரெண்டாம் வகுப்பு, any degree, diploma, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பதிவறை எழுத்தர் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும், அனுபவம் தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர். ஸோ அதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ அதற்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, any degree, I T I, diploma, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா இரவு காவலர் பதவிக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது. ஸோ கொடுத்த போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ஜாப் தான். இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேரடி பணி நியமனம் பண்ணுறாங்க. ஸோ இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகு வையம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் காலியாக உள்ள இரவு காவலர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா ஜிடி ஓசியில் வந்து இந்த ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்கிறதால அனைத்து கம்யூனிட்டி சொந்தங்களும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா Tiruchirappalli dot N I C dot I N இணையதளத்தில் இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு தேவையான ஆவணங்களை நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டல் செஞ்சிருங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையர், வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓ ஆபீசர், ரைட்டுங்களா? வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓ ஆபீசர், ஊராட்சி ஒன்றியம், வையம்பட்டி, திருச்சிராப்பள்ளி என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஊரக வளர்ச்சி அலகு லால்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் பதிவறை எழுத்தர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேன் நான் ப்ரியாரிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேன் நான் ப்ரியாரிட்டி வந்து கொடுத்துருக்கத்தால அனைத்து ஜாதியினரும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து, எஸ்சி எஸ்டி பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து, எம்பிசி, பிசி, டிஎன்சி ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு, ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாயிரத்தி நானூறு. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா லால்குடி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் உள்ளவங்க மட்டும்தான் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அதுக்கடுத்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா Tiruchirappalli dot N I C dot I N இணையதளத்தில் இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச அப்புறம் தேவையான ஆவண நகல் அனைத்தும் செல்ஃப் ஆர்டர் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், லால்குடி, திருச்சி என்ற முகவரி பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஊரக வளர்ச்சி அலகு லால்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் இரண்டு அலுவலக உதவியாளர் பணியிடம் காலியாக உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்ஏ டபிள்யூ டிடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாயிரம். அதுக்கடுத்த வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது, எம்பிசி பிசி பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு, S C S T S A W D W பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து. இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா Tiruchirappalli dot N I C dot I N இணையதளத்தில் இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பதிவிறக்கம் செய்திருங்க. பதிவு செய்து பூர்த்தி செஞ்சுட்டு அதனுடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் அனைத்தும் செல்ஃப் அட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து ஆணையர் ஊராட்சி ஒன்றியம் லால்குடி திருச்சி என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர் பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாயிரம். ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த மூன்று நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.